ரீசெண்டா பாகிஸ்தான்ல உள்ள ஒரு ரெப்யூட்டட் நியூஸ் பேப்பர்ல ChatGPTயோட ப்ராம்ப்ட தெரியாம அப்படியே பப்ளிஷ் பண்ணி வச்சிருந்தாங்க. வழக்கம் போல எல்லாரும் சோசியல் மீடியால போட்டு அடி அடின்னு அடிச்சாங்கன்னு வைங்க. பட் இங்க நம்ம நோட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜேர்னலிசம் வரைக்கும் AI தலை தூக்கி நிக்குது அப்படிங்கிறது தான். இது இப்படியே போறது கண்டிப்பா சரியில்லை. ஏஐயோட இந்த வளர்ச்சியை பல பேர் குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க அவங்க தேவைக்கேத்த மாதிரி யூஸ் பண்றோம். இன்னைக்கு AI நம்மளோட பல வேலைகளை சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்குது. அப்படிப்பட்ட AI டூல்ஸை யூஸ் பண்ணி நம்மளோட கிரியேட்டிவிட்டியை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போறோமா இல்ல நம்ம சோம்பேறி ஆகுறோமா அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எது வேணா நடக்கலாம். சோ AI நமக்கு தரக்கூடிய அவுட்புட்டை அப்படியே காப்பி பண்ணி யூஸ் பண்ணா கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் காணாம போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த பப்ளிஷிங் இல்ல கிரியேட்டிவ் ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட், ரைட்டர்ஸ், டிசைனர்ஸ் இவங்கெல்லாம் கம்ப்ளீட்டா AI ட்ரஸ்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது. ஏஐல இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க. ஆனா உங்களுடைய ஒரிஜினாலிட்டி, கிரியேட்டிவிட்டி, உங்களுடைய எஃபர்ட்ஸ் இது எல்லாமே அந்த ஒர்க்ல கொஞ்சமாச்சும் இருக்கணும் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. இது சம்பந்தமா ChatGPT என்ன சொல்லுது அப்படின்னா,
ஆ.
AI அப்படிங்கிறது ஒரு டூல் தானே தவிர ஹியூமன் பிரெயினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல.
என்னடி இது?
ஸோ யூஸ் பண்ணுங்க, ஆனா வர்ஷிப் பண்ணாதீங்க.